Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான விளாக் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேஜா வந்து ஃபஸ்ட் டைமாக வந்து ப்ரக்கோலி முட்டை போட்டு சாப்பிடுது. ஆ அப்படியா? நல்லா இருக்கா? சூப்பராக இருக்குல்ல? நானுமே வந்து ப்ரக்கோலி பொரியல் பண்ணியிருக்கேன். பட் அது கூட முட்டை வந்து ஃபஸ்ட் டைமாக போட்டிருக்கேன்.
முட்டை போடுறதுனால அந்த அந்த ப்ரக்கோலி ஸ்மெல்லை மறைச்சிட்டு டேஸ்ட்டு காட்டு நல்லா இருக்கு.
ம் ஆ சூப்பராக இருக்குது. ப்ரக்கோலி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது.
சாஃப்டாக இருக்கு இது காலிஃப்ளவர் மாதிரி.
ம் காலிஃப்ளவர் மாதிரி தான் இதுவும் ஒரு பூவு. ஆனால் அதை விட காலிஃப்ளவரை விட ப்ரக்கோலி கண்டிப்பாக வந்து வாரத்தில் ஒரு முறையாவது சாப்பிட்ணும். அப்புறம் வந்து என்ன குழம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான வெண்டைக்காய் காரக்குழம்பு இல்லையா?
ம், குழம்பு.
ம் கட்டு. காலையிலே வந்து இவங்களுக்கு சாப்பாடு தான் சாப்பிட்டு போகிறாங்க. சாப்பாடு பொரியல் அதே தான் மதியத்துக்கு கொடுத்து அனுப்பிவிட போகிறேன். சாப்பிடுங்க. ஒரு ஆள் உள்ள இன்னமும் குளிச்சுட்டு வந்து ட்ரெஸ்ஸை மாற்றிட்டுருக்கு. எவ்வளோ நேரமாக மாற்றிட்டுருக்கு. சரி, பாக்ஸ் எல்லாம் கிட்ட எடுத்து போய் பேக் பண்ணிடுறேன்.
ம்.
எப்பவுமே வந்து சாப்பாடு கூட வந்து பொரியல் அவ்வளோதான். இப்படி தான் எடுத்துகிட்டு போவோம். அப்படியே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ருவோம். குழம்பு எடுத்துகிட்டு போகாது. குழம்பு வந்து சாப்பிட்டு போகுது. நம்ம ம் ஆமாம், சாப்பிட்டு சாப்பிட்டு. அதே
பாப்பா வாட்டர் பாட்டில்.
அதை பிடிக்காம வந்துட்டல, அப்புறம் என்ன?
ஆ
ம் மார்னிங் பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் பிள்ளைங்கள்லாம் விட்டுட்டு வந்து மதியம் பார்த்தீங்கன்னா வீட்டில் கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு. அந்த வேலையை முடிச்சுட்டு ஈவினிங் ஜிம்முக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து ஃபேஷியல் பண்ணுறதுக்கு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு முடிச்சுட்டு ஒர்க்கு பார்த்திங்கன்னா முடிஞ்சுது. அவங்க வந்தது வந்து பார்த்திங்கன்னா ஏழு மணி ஏழரை ஆயிடுச்சு ஸ்டார்ட் பண்ணும்போது. ஏழரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒன்பதே கால் ஆயிடுச்சு இப்போ டைமு. இதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா சமைக்கணும். ஏன்னா வந்து அவங்க சிக்ஸ் ஓ கிளாக் வரேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து அப்படியே டைம் தள்ளி போயிட்டு மணி ஏழே கால் அப்படி ஆயிடுச்சு. ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஏழரை கிட்டவே ஆயிடுச்சு. எப்படி இருந்தாலும் ஒரு ஃபேஷியல் பண்ணணுன்னா ஒன்றரை ஹவர்லேருந்து டூ ஹவர்ஸ் கிட்ட வந்து ஆகிடும். அதனால் பார்த்தீங்கன்னா நான் அப்படியே வச்ச பாத்திரம் எல்லாம் அப்படியே இருக்குது. சமைக்கிறதுக்காக வேர்க்கடலை எடுத்து வச்சுருந்தேன். சரி, கோதுமை தோசை ஊற்றிட்டு சட்னி அரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு தூங்கியாச்சு. இது வந்து அடுத்த நாள் மார்னிங் எடுத்த வீடியோ. அடுத்த நாள் மார்னிங் பார்த்தீங்கன்னா வந்து முருங்கைக்கீரை வந்து இருந்துச்சு. அதை வந்து சாம்பாராக வச்சுட்டேன். நிறைய இருந்தால் கடைஞ்சிருப்பேன். கொஞ்சமாக கீரை இருந்ததால் சாம்பார் பண்ணிவிட்டு இது பார்த்திங்கன்னா முட்டை ஃப்ரை, ஜஸ்ட்டு மசாலா மட்டும் போட்டுட்டு ஃப்ரை மட்டும் பண்ணிட்டேன். ஏன்னா கொஞ்சம் காரமாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்ன்ட்டு.
சில்லறையா? சில்லறை எதுக்கு? பிச்சை எடுக்க போகிறீங்களா என்ன?
ஆ சரி ஓகே.
ஆ காசு வாங்க மாட்டேன்.
அன்றைக்கி முன்னாடி நாளும் மார்னிங் மட்டும் வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங்லாம் எடுக்க முடியல, கொஞ்சம் வேலை இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா அதுக்கு அடுத்த நாள் இன்றைக்கி மார்னிங் இந்த வீடியோ வர இன்றைக்கி மார்னிங் எடுத்த வீடியோ. காலையில் பூண்டு குழம்பு வச்சுருந்தேன். அது எப்படி வச்சேன்னா ஒரு ரெண்டு பெரிய பூண்டு நல்லா உரிச்சிக்கிட்டு சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம், ரெண்டு தக்காளி போட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்கும். இந்த குழம்பு வச்சு பாருங்கள். எண்ணெய் ஊற்றி க வெந்தயம், கடுகு, அதுக்கப்புறம் பூண்டு நிறைய, சின்ன வெங்காயம், தக்காளி இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு நீங்கள் வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு எல்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் புளி சேர்த்து நீங்கள் வந்து கொதிக்க வச்சுக்கோங்க. அது எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நீங்கள் இப்போ கொதிக்க வச்சுக்கிட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக வெல்லம் வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த இனிப்பு எல்லாம் சாரி இந்த காரம் புளிப்பு எல்லாத்தையும் சேர்த்து கொடுக்கறதுக்காக ஒரு ஒரு பிஞ்ச் வெல்லம் மட்டும் சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி சேர்த்துக்கிட்டிங்கன்னா குழம்பு வந்து டேஸ்ட்டு ரொம்ப வத்த குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும். எப்படி இருக்குடி மாமா? சூப்பராக இருக்கா?
விட்டுற மாட்டியா அம்மா?
நான் உன்னை வீடியோ எடுத்துருவேன், ஓடிடு. வீடியோ திருப்பிட்டா? ஆ போடிடு. நல்லா ஒரு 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 பிடி சாதத்துக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு பிசைஞ்சாலே அவ்வளோ சூப்பராக இருக்கும். எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு பார்க்க பார்க்க குழம்பு நல்லா இருக்கு.
நான் ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு
அதுவும் வந்து நம்ம இரும்பு வானலில் செய்யறதால எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வருது பார்க்கறதுக்கே. எல்லாருக்குமே வந்து மார்னிங்கே வந்து சாப்பாடு தான். ஏன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு குழம்பு, அதனால் நான் சாப்பிட்டுட்டு போகிறேன் அப்படின்னாங்க. இல்லைனா வந்து நான் சப்பாத்தி போடலான்னு சொல்லிட்டு மாவு பிசைஞ்சேன். இல்லை நான் சாப்பிட்டுட்டே போகிறேன்னு சொல்லிட்டு சூடாக இருக்கும் சாதம் எல்லாமே சாதமே சாப்பிட்டாங்க. ஏன்னா அந்த காரக்குழம்பு ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்குமே. அதுக்கப்புறம் சாப்பாடெல்லாம் பேக் பண்ணிவிட்டு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வாழைப்பழம், பெரிய பொண்ணு மட்டும் ஒரு வாழைப்பழம் கொண்டு போகிறா. ஏன்னா வந்து சின்ன பாப்பாவும் அவங்க அப்பாவும் வாழைப்பழம் நிறைய சாப்பிடுவாங்க. இதே பெரியவ வந்து சாப்பிடவே மாட்டா. ஸ்நாக்ஸுக்கு வந்து இன்றைக்கி வந்து பனானா தான் கொண்டு போகிறாங்க. இங்கே பாருங்கள் அந்த சாப்பாடு எவ்வளோ நேரம் சாப்பிட்டுட்டு இருக்கான்ட்டு. இன்றைக்கி என்ன சமையல்னா சொரக்காய் வந்து வேர்க்கடலை போட்டு பொரியல், அந்த காரக்குழம்பு, ரெண்டுத்துக்குமே காம்பினேஷன் சூப்பராக இருந்துச்சு.
ஆ, உள்ளுக்குள்ள அழுவுறியா? சொல்லு.
அழுவத்துக்காக தெரியுமா தெரியல, எங்கேயாச்சும் தெரிஞ்சா பார்த்துக்க.
அப்ப இப்போ அடி அடி விழுந்தது உனக்கு வலிக்கல?
இங்கே
என் கை எரியுதே, இதை பாரு செவந்துருச்சு என் கையை.
எப்படி ஆச்சா இந்த நான் குனி கரெக்டா.
ஆ.
ம்
என்னம்மா இதை அடிச்சு அடிச்சு விளையாடுறதா காலையில்? அவங்க அம்மா இந்த வீடியோ பார்க்கணுமா? ஐயோ என் பிள்ளைய குடும்பத்தோட அடிக்கிறாங்களே அப்படின்னு.
ஆ கிளம்பு கிளம்பு கிளம்புங்க, கிளம்பு கிளம்பு கிளம்பு.
அம்மா.
நகர
ம் பேகு இன்னும் ஒரு பேகு உந்து லஞ்ச் பேகு.
ஏன் பேக்குது எட்டு வைக்காத.
ஏ லஞ்ச் பேக் ரெண்டு தாங்க, இன்னொன்று எங்க எடு.
ஹேர் பேண்ட் போடலாமா? அம்மா, ஹேர் பேண்ட் போடலாமா இதுக்கு?
ம் போட்டுக்கோ, நல்லாயிருக்கும்.
வாங்க போலாம்.
ம்
தேஜா எடு, போ போ.
சூப்பராக இருக்கு. ம் வலிச்சுன்னா எடுத்து கழட்டி பேக்கில் போட்டுக்கோ.
ஏய் சாமி போடு. முடியல
ம்
உள்ள உள்ள லைட் ஆஃப் பண்ணா வந்து தேஜா.
சரி, நான் ஆஃப் பண்ணிக்கிறேன் போ.
சரி போ போ, அப்படி போ.
எல்லாரும் கிளம்புங்க, அவங்கவுங்க பேகு எல்லாத்தையும் எடுங்க.
வீடு நடக்குது.
நான் ரெடி பண்ணிக்குவேன் போங்க. வீடு எப்பவுமே தான் ரணகலம் பண்ணிட்டு போகிறீங்க.
ம் கட்சி கட்சி பண்ணுமா.
Bye bye.
அது யாரு?
அம்மா, ஹிந்தில கலர்.
அது லேகா கர்ச்சிப்பு, கர்ச்சிப்பு எடுத்துக்கு தங்கம். Bye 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 bye.
Bye bye.
இந்த கொடி வேற பிச்சுக்கிச்சு கட்டணும்டி.
ஏன் அந்த ஷூ போடுங்கடா, அந்த ஷூ போட சொன்னீங்க.
அது ஷூலாம் அவ்வளோதான் வேஸ்ட்டு, எல்லாமே எடுத்துகிட்டு போய் குப்பையில் போட வேண்டியது தான். அதுதான் சரி, இங்கே இடம் அடைக்கிறதுனா அங்கே போட்டு வச்சுருக்கேன் பாக்ஸில், எடுத்துகிட்டு போய் குப்பையில் போடணும்.
வா வா வா.
ம் நல்லா உட்காந்துக்கிறம்மா கீழே ஆயா மாதிரி.
மம்மி, எனக்கு இன்னும் இன்னும் எனக்கு எனக்கு இப்பதான் பன்னெண்டு வயசு ஆயிருக்கு.
ஆ ஆ
இன்னும் ஐம்பது வயசு ஆகல.
பதிமூணு வயசு.
பதிமூணு வயசு தான் ஆயிருக்கு எனக்கு.
ம் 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 என்ன தங்கம் முத்தாவா?
அப்புறம் இந்த வாட்டி பாட்டு வந்துச்சுன்னா fifteen.
ம் ம் love you.
Love you too. Bye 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 bye.
ம் Bye bye. ம் ம் பசங்க ஸ்கூல் போனதுக்கப்புறம் நீங்கள் வந்து டயட்டில் இருக்கீங்க அப்படின்றத தாண்டி நீங்கள் வந்து நார்மலாகவே சொல்கிறேன் நான், ஹெல்த்தியாக ஃபுட்டு எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து ப்ரோட்டீன் கண்டிப்பாக எடுத்துக்கணும் அப்படின்றதுக்காக ரெண்டு முட்டை, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ரொம்ப பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் சால்ட்டு, பெப்பர். நீங்கள் இது கூட வந்து நீங்கள் மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம், உங்களுக்கு காரம் தேவை இல்லை பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பட் வந்து நான் ஒன்லி பெப்பர் மட்டும்தான் வந்து சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் இப்போ வந்து கரண்டி ஆம்லேட் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கரண்டி ஆம்லேட்டு தான் பண்ண போகிறேன். ஜஸ்ட் வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு நீங்கள் வந்து இப்போது மிக்ஸ் பண்ணி வச்ச அம் கலவையை வந்து அப்படியே எடுத்து கொட்டிக்கோங்க. இதை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வேக வச்சு திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ வந்து பதிலாக இதை குடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பேன்.
நான் டீ காஃபிக்கு.
உங்களுக்கு தனியா, அதுக்கப்புறம் சுக்கு, ஏலக்காய், அதுக்கப்புறம் மிளகு, இது எல்லாமே வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு ஒரு டீ குடிக்கிற அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றி ஒரு கிளாஸ் வர அளவுக்கு கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நாட்டு சக்கரை போட்டு கொதி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து நான் என்னென்ன சாப்பிட்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அந்த கரண்டி ஆம்லேட்டு, கொஞ்சம் வந்து சொரக்காய் பொரியல், அப்புறம் ஒரு பெரிய செவ்வாழை, அதுக்கப்புறம் இந்த டீ, அந்த சுக்கு டீன்னு சொல்லலாம். இதை தான் வந்து இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.